Bandara Vanniyan சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஈழத்தை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர் ஆவார். வீரத்திற்கும் மானத்திற்கும் இலக்கணமாக வன்னி மண்ணில் வாழ்ந்து காட்டிய மாவீரன்தான் பண்டார வன்னியன். பண்டார வன்னியன் முல்லைத்தீவிலிருந்து வற்றாப்பாலை அம்மன் கோவில் வரையுள்ள இரண்டாயிரம் சதுர மைல் நிலப்பரப்பை ஆட்சி செய்து வந்தார். அமைச்சராக தனது தம்பி கையிலாய வன்னியனையும் தளபதியாக கடைசி சகோதரன் பெரிய மைனரையும் கொண்டு அரசை பேணி வந்தார். அவரின் ஒரே சகோதரி பெயர் நல்ல நாச்சார். ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு போர்த்துகீசியர்கள் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போதும் கூட வன்னி பகுதிக்குள் கால் பதிக்க முடியவில்லை. கடைசி வரை வன்னிக்குள் காலூன்ற முடியாமலேயே இலங்கையில் போர்த்துகீசிய அதிகாரம் முடிவுக்கு வந்தது. போர்த்துகீசியர்கள் நாட்டை விட்டு சென்றதும் ஒல்லாந்தர்கள் வன்னி மேல் தாக்குதல் நடத்தினார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டில் வன்னியை கைப்பற்ற அவர்கள் நடத்திய போர் பற்றி எழுதிய லூயி என்ற வரலாற்று ஆசிரியர் பின்வருமாறு அந்த போரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் எத்தனையோ நாடுகளில் போர் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இப்படி வீரத்துடன் போரிட்ட மண்ணினை உலகில் எங்கும் நாங்கள் காணவில்லை என்று அவரின் புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஒல்லாந்தர் தோல்வியடைந்து சென்ற பின் ஆங்கிலேயர்கள் வன்னி மேல் தாக்குதல் நடத்தினார்கள். எவருக்கும் அடங்கி போகாத குணமும் இரத்தத்தில் ஊறிய வீரமும் கொண்டவர்களே வன்னியர்களாவார்கள். ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து மன்னர் திரிகோணமலை, வன்னி காடுகள் என வன்னியர்களை இடைவிடாது கொரில்லா போர் நடத்தி வந்தனர். அவர்களில் ஒளிவிடும் மாணிக்கமாய் வந்த மாவீரன்தான் பண்டார வன்னியன். ஆங்கிலேயரின் படை மற்றும் நவீன ஆயுத பலத்திற்கு அஞ்சாமல் விடுதலை உணர்வுடன் போரிட்டார் மாவீரன் பண்டார வன்னியன். ஆங்கிலேயர் முழு இலங்கையை நவீன ஆயுதங்கள் லட்சக்கணக்கான வீரர்களுடன் ஆக்கிரமித்த போதும் ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு விரட்டும் போராட்டத்தை ஆரம்பிப்பதாக பண்டார வன்னியன் சபதம் எடுத்துக்கொண்டார் என வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. பலமுறை ஆங்கிலேயர் பண்டாரவன்னியனிடம் தோற்றார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு கோட்டை பகுதியில் ஆயிரத்து எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி போர் தொடுத்து அந்த கோட்டையை கைப்பற்றி முற்றாக தாக்கி அழித்து பல பீரங்கிகளை கைப்பற்றினார். ஒருமுறை பண்டாரவன்னியனை சமாதானம் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு சிறைபிடிக்க முற்பட்ட வேளை ஒரே வாழ்வீச்சில் அறுபது ஆங்கிலேய வீரர்களை கொன்று அங்கிருந்து தப்பிச் சென்றார் பண்டாரவன்னியன். பண்டாரவன்னியனின் உயிர் தோழன் பெயர் விக்ரம ராஜசிங்கன். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையில் கண்டியை ஆட்சி செய்த மன்னன் ஆங்கிலேயர்களால் சிறைபிடிக்கப்பட்டு தமிழகத்து வேலூர் சிறையில் பதினாறு ஆண்டு காலம் அடைக்கப்பட்டு அந்த சிறையிலேயே உயிர் நீத்தார். ஆங்கிலேயர்கள் தமக்கு கீழ் வன்னியை அடிபணிய வைக்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோற்றுப்போக தனிப்பட்ட காரணத்தினால் பண்டார வன்னியன் மேல் ஆத்திரம் கொண்டிருந்த காக்கை வன்னியன் ஒல்லாந்தர்களுடன் கூட்டு சேர்க்கிறான். ஒல்லாந்தர்களுடன் கூட்டு சேர்ந்த காக்கை வன்னியன் பண்டார வன்னியனை தந்திரமாகத்தான் வெல்லலாகும் என்று ஆலோசனை கூறுகிறான். பண்டார வன்னியன் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு கைச்சிலை மடுவில் சில நூறு படை வீரர்களுடன் தங்கியிருந்தான். இதனை அறிந்து கொண்ட காக்கை வன்னியன் அவர்களை வெள்ளையரிடம் காட்டிக் கொடுக்கிறான். ஆங்கிலேய பெரும்படை ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை பண்டார வன்னியன் மீது திடீர் தாக்குதலை நடத்தினார்கள். இந்த தாக்குதலை எதிர்பாராத பண்டார வன்னியன் கடுமையாக போராடினாலும் கடைசியில் வீர மரணத்தை அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. முல்லைத்தீவு ஒட்டிச்சுட்டானில் உள்ள கைச்சிலை மேடு என்னும் இடத்தில் வைத்து பண்டார வன்னியன் வெள்ளையர்களினால் தோற்கடிக்கப்பட்டார். இதன் நினைவாக கற்சிலைமேடு பகுதியில் பண்டார வன்னியருக்கு நினைவு சின்னம் அமைக்கப்பட்டது. பண்டார வன்னியன் போர்வாளை தனது கொடியின் சின்னமாக கொண்டிருந்தார். அவனது தோற்றம் உயர்ந்த விரிந்த மார்பு, ஒடுங்கிய கிடை, பரந்த நெற்றி, உரமேறிய தோள்கள், கூரிய பார்வை, கம்பீரமான தோற்றமாக இருந்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வன்னி ராஜ்யத்தில் தோற்கடிக்கப்படாத மன்னனாக திகழ்ந்த பண்டார வன்னியன் காக்கை வன்னியனின் காட்டிக் கொடுப்பினால் சுமார் இருநூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் வன்னி மண்ணில் வீர மரணமானார். இதன் பின் ஆங்கிலேயர்கள் முழு இலங்கையையும் ஒன்றாக சேர்ந்து ஆட்சி புரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி நான்கு இலங்கையை விட்டு சென்றனர். தமிழ் மன்னன் மாவீரன் பண்டார வன்னியன் ஆண்ட வன்னி உட்பட ஈழத்துக்காக இன்றும் அவரது வம்சாவளியினர் போராடி கொண்டிருக்கின்றனர்.